வணக்கம், இது tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இறுதிராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஆசியாவின் இஸ்ரேலாக இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணம் மாற்றமடையும் எச்சரிக்கும் தேரர். செம்மணி தொடர்பில் நீதியான விசாரணை உறுதி. கார்பன் பரிசோதனைக்கான ஆய்வுக்கூடத்தை கோரியுள்ளோம், அமைச்சர் பிமல் தெரிவிப்பு. கைதை தடுப்பதற்கு மகாநாயக்க தேரர்களின் உதவியை நாடும் ராஜபக்ச குடும்பம். தேசிய மக்கள் சக்திக்கு புலம்பெயர் விடுதலை புலிகளுடன் தொடர்பு, பிரதான எதிர்க்கட்சி பகிரங்கம். செம்மணியில் பல குழந்தைகளின் எலும்பு கூடுகள், பை மற்றும் துணி துண்டும் மீட்பு. மண் மாதிரிகளை பகுப்பாய்வு செய்வதற்கு வந்த குழு. இன்று விசேட நாடாளுமன்ற அமர்வு விவாதிக்கப்படவுள்ள முக்கிய விடயங்கள். நீதியமைச்சின் மேலதிக செயலாளராக யாழைச் சேர்ந்த பெண் நியமனம். தலைமன்னார் கடற்பரப்பில் கைதான ராமேஸ்வரம் மீனவர்களை எதிர்வரும் மூன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு. சட்டத்துறை ஆரம்பிக்கப்பட்டு இருபது ஆண்டுகள் பூர்த்தி.
தொடர்பான விரிவான செய்திகள். இந்தியாவின் இருபத்தி ஒன்பதாவது மாநிலமாக இலங்கையை மாற்றியமைக்கும் பல செயற்பாடுகள் ரகசியமான முறையில் முன்னெடுக்கப்படுகின்றது. இவ்வாறு இடம்பெற்றால் ஆசியாவின் இஸ்ரேலாக இலங்கையில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணம் மாற்றமடையும் என தேசிய பாரம்பரியத்தை பாதுகாப்பதற்கான அமைப்பின் தலைவர் மெதகொட அபேதிச தேரர் தெரிவித்தார்.
அதன்பின் இலங்கைக்குள் எல்லையை பாதுகாக்க வேண்டிய போராட்டம் தலைதூக்கும் என்று தெரிவித்தார். கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரைக்கையிலேயே மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். சுற்றுலாத்துறை அபிவிருத்தி செய்வதற்காக இலங்கையில் இருபத்தோரு ராமர் கோயில்களை நிர்மாணிப்பதாக இந்தியா குறிப்பிடுகின்றது. இந்து பிராமண சூழலில் பௌத்த மதம் பாதுகாக்கப்படாது. இதனால் தான் இந்தியாவில் பௌத்த மதம் இல்லாதொழிந்தது. இவ்வாறான நிலை இலங்கையில் ஏற்பட இடமளிக்க முடியாது எனவும் தெரிவித்தார். திருகோணமலை துறைமுகம் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் இந்தியா பல்வேறு செயற்திட்டங்களை மேற்கொண்டுள்ளது. இலங்கை இந்தியா ஒப்பந்தம் இந்திய ஆட்சியாளர்களால் பலவிதமான முறையில் இலங்கைக்கு திணிக்கப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தால் பல விளைவுகள் ஏற்பட்டன. நீதிமன்ற உத்தரவினால்தான் இந்த ஒப்பந்தம் இன்றும் இழுபறி நிலையில் உள்ளது. இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்டுள்ள பாதுகாப்பு சார்ந்த ஒப்பந்தத்தில் இலங்கை இராணுவத்தை இரண்டாம் நிலையாக்கும் வகையில் பல ஏற்பாடுகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. கனடா, பிரித்தானியா மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளின் ஒத்துழைப்பை பெற்றுக்கொண்ட விடுதலை புலிகள் அமைப்பை இலங்கை இராணுவத்தினர் இல்லாதொழித்தார்கள். மகாநாயக்க தேரர்கள் மற்றும் இராணுவத்தினர் இலங்கையின் காவல் தெய்வங்கள் என்பதை ஆட்சியாளர்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டுமென அவர் தெரிவித்துள்ளார்.
செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் நீதியான விசாரணை நடத்துவோம் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
மனித எலும்புக்கூடுகளை கார்பன் பரிசோதனைக்கு உட்படுத்துவதற்கான ஆய்வுகூடம் ஒன்றை வழங்குமாறு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளோம். மனித புதைகுழி காணாமல் ஆக்கப்பட்டோரின் பிரச்சினை எவ்வளவு ஆழமானது என்பதை நாம் அறிவோம். ஆகவே செம்மணி மனித புதைகுழிக்கான நீதியை நீதிமன்ற செயல்முறைக்கு உட்படுத்தப்பட்டு வழங்குவோம். அரசு என்ற ரீதியில் இந்த மனித புதைகுழி அகழ்வு பணிகளுக்கு மில்லியன் கணக்கான நிதியை ஒதுக்கியுள்ளோம் என்றார்.
அரசாங்கம் தாம் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிய நிலையில் தற்போது தமது தோல்வியை மறைப்பதற்கு தீவிரமாக முயற்சித்து வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். நாமல் ராஜபக்ஷ தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் பக்கத்தில் பதிவொன்றை இட்டு இதனை தெரிவித்துள்ளார்.
இதற்கமைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தமது குடும்ப உறுப்பினர்கள் கைது செய்யப்படுவதை தடுப்பதற்கு மகாநாயக்க தேரர்களின் உதவியை நாடுவதாக அரசாங்கம் உண்மைக்கு புறம்பான தகவல்களை பரப்புவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயமானது முன்னாள் ஜனாதிபதி மீதான தாக்குதல் மாத்திரமின்றி மத தலைவர்கள் மீது அரசியல் சேறு பூசும் முயற்சியாகும் எனவும் நாமல் சுட்டிக்காட்டியுள்ளார். இத்தகைய நடவடிக்கைகள் மிகவும் கண்டிக்கத்தக்கவை. இந்த கூற்றுக்கள் முற்றிலும் தவறானவை. இந்த நிலையில் தாமும் தமது குடும்பத்தினரும் தொடர்ந்து அரசியல் ரீதியான நோக்கம் கொண்ட விசாரணைகளை அச்சமின்றி எதிர்கொண்டுள்ளதாகவும் நாமல் தெரிவித்துள்ளார். அத்துடன் விசேட சலுகைகளை பெறாமல் நாட்டின் நீதித்துறை அமைப்பின் மீது முழுமையான நம்பிக்கையை தொடர்ந்தும் கொண்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய மக்கள் சக்திக்கு புலம்பெயர் விடுதலை புலிகளுடன் தொடர்பு இருக்கின்றது. இதன் காரணமாக அவர்கள் விடுதலை புலிகளுக்கு சார்பாக பேசுகின்றார்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கர்ஷன ராஜகருணா தெரிவித்தார். கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை குறிப்பிட்டிருந்தார்.
வெலிகம சம்பவத்துடன் உண்மையில் பாதாள உலக குழுக்கள் தொடர்பு பட்டுள்ளன என்றால் விசாரணைகளை முன்னெடுத்து உரிய நடவடிக்கை எடுக்க முடியும். ஆனால் இது தேசிய மக்கள் சக்தியின் நாடகம் என்ற உண்மை வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதுகளில் காணப்பட்ட வன்முறை அரசியல் கலாச்சாரம் மீண்டும் தலை தூக்குகின்றதா என்ற சந்தேகம் எழுகின்றது. பிரதேச சபை அமர்வொன்றில் இவ்வாறு நூற்றுக்கணக்கான குண்டர்கள் உள்நுழைந்தனர். ஆனால் அவர்களில் யாரும் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை. தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிப்பவர்களுக்கு ஒரு சட்டமும் ஏனையோருக்கு பிரிதொரு சட்டமும் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்திக்கு புலம்பெயர் விடுதலை புலிகளுடன் தொடர்பிருக்கின்றது. அதனால்தான் இராணுவ வீரர்களை வீரர்கள் என அழைப்பதில் கூட பின்வாங்குகின்றனர். இதன் மூலம் குறிப்பிட்ட ஒரு தமிழ் சமூகத்தை மகிழ்விப்பதற்கு அரசாங்கம் முயற்சிக்கின்றது. இந்த அரசாங்கம் எந்த சந்தர்ப்பத்திலும் இராணுவத்தினருக்காக நிற்கப் போவதில்லை. மாறாக விடுதலை புலிகளுக்கு ஆதரவாகவே செயற்படும். பயங்கரவாத தடை சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாம் ஸ்திரமாக உள்ளோம். அதனை இந்த அரசாங்கம் எவ்வாறு நடைமுறைப்படுத்தப் போகின்றது என்பதையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்றார்.
செம்மணி மனித புதைகுழியில் இதுவரையில் முப்பத்தி மூன்று மனித எலும்பு கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
நான்காம் அகழ்வு பணி நேற்றைய தினம் நடைபெற்ற நிலையில் பல குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டன. அதேவேளை புதைக்குழியொன்றிலிருந்து பையொன்றும் சிறு துணி துண்டு ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதுவரை காலமும் புதைகுழியிலிருந்து வேறு பொருட்கள் எவையும் மீட்கப்படாத நிலையில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை பை ஒன்றும் துணி ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. செம்மணி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட மே மாதம் முதல் இன்றைய தினம் வரை முப்பத்து மூன்று மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டிருந்த நிலையில் இருபத்தி இரண்டு எலும்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மண் மாதிரி பரிசோதனைகளை மேற்கொள்வதற்கு பிரத்யேக குழு ஒன்று இன்று வந்துள்ளது. மனித புதைகுழி அமைந்திருக்கும் இடத்தில் மண் மாதிரிகளை பரிசோதனை செய்வதற்காக சட்ட மருத்துவ அதிகாரிகளால் விண்ணப்பம் நீதிமன்றத்துக்கு செய்யப்பட்டிருந்தது. இந்த விண்ணப்பத்துக்கு நீதிமன்றம் முறையான அனுமதிகளை வழங்கியதைத் தொடர்ந்தே மண் மாதிரிகளை பரிசோதனை செய்வதற்காக கொழும்பிலிருந்து குறித்த குழு வருகை தந்து பரிசோதனை நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றது. இதைவிட யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக ரசாயனவியல் பீட பேராசிரியர்களும் கார்பன் பரிசோதனைகளை மேற்கொள்கின்றனர். அத்துடன் செய்மதி படங்கள் மூலமும் ட்ரோன் மூலமும் மேற்கொண்ட ஆய்விலும் தற்போது அகழ்வு பணிகள் இடம்பெறும் பகுதிக்கு அருகாகவும் புதைகுழிகள் இருக்கலாம் என்று அகழ்வு பணிகளை முன்னெடுத்து வரும் பேராசிரியர் ராஜ் சோமதேவ சந்தேகம் வெளியிட்டிருந்தார். இந்த விடயம் நீதிமன்றத்துக்கு அறிக்கையிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அந்த பகுதியில் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதனால் அகழ்வு பணிகள் விரிவாக்க வாய்ப்புள்ளதாகவும் கருதப்படுகின்றது. அகழ்வு பணிகளுக்கான செலவீன பாதீடாக பன்னிரண்டு மில்லியன் வழங்கப்பட்ட போதிலும் அதற்கு அண்மித்த தொகையே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை நேற்றைய தினம் அகழ்வு பணிகள் மதியம் ஒரு மணியுடன் நிறைவு பெற்றதுடன் இன்றைய தினம் அதிகாலையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
இன்றைய நாடாளுமன்ற அமர்வுகள் பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி தலைமையில் ஆரம்பமாகியுள்ளது.
விசேட நாடாளுமன்ற அமர்வுக்காக இன்றைய தினம் காலை ஒன்பது முப்பது முதல் நான்கு முப்பது வரை நாடாளுமன்றம் கூடுகின்றது. அதன்படி காலை ஒன்பது முப்பது முதல் பத்து மணி வரை நிதி செயல் நுணுக்க கூற்று தொடர்பாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சரின் அறிவிப்பு இடம்பெறும். காலை பத்து மணி முதல் மாலை நான்கு முப்பது வரை நிதி செயல் நுணுக்க கூற்று தொடர்பான ஒத்திவைப்பு விவாதம் இடம்பெறவுள்ளது. சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்ன தலைமையில் இன்றைய தினம் விசேட நாடாளுமன்ற அமர்வு கூடியிருக்கின்றது. அதன்படி இன்றைய தினம் ஒன்பது முப்பது மணிக்கு நாடாளுமன்றம் கூடி நாடாளுமன்ற பொதுச் செயலாளர் குஷானி ரோகணதீர வந்து அதனை தெரிவித்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாற்பத்தி நான்காம் இலக்க பொதுநிதி முகாமைத்துவ சட்டத்தின் பதினோராவது பிரிவின்படி ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் முப்பது அல்லது அதற்கு முன்னர் அரசாங்கம் நிதி உத்தியோகபூர்வ அறிக்கையை வெளியிட வேண்டிய தேவை நிறைவேற்றுவதற்காக இவ்வாறு நாடாளுமன்றம் கூடவுள்ளது. நாடாளுமன்றத்தின் நிலையியல் கட்டளைகள் பதினாறின் படி பிரதமரின் கோரிக்கைக்கு அமைய சபாநாயகரால் இவ்வாறு இன்றைய தினம் நாடாளுமன்றம் கூடியிருக்கின்றது. அதன்படி இதற்கமைவான அரசாங்கத்தின் ஒத்திவைப்பு விவாதம் இன்றைய தினம் நான்கு முப்பது மணி வரை நடைபெற இருக்கின்றது. மேலும் நாடாளுமன்றம் மீண்டும் ஜூலை மாதம் எட்டு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய தினங்களில் கூட இருக்கின்றதாக நாடாளுமன்ற பொதுச் செயலாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நீதியமைச்சின் மேலதிக செயலாளராக யாழ்ப்பாணம் உரும்பிராயைச் சேர்ந்த மதுமதி வசந்தகுமார் நியமிக்கப்பட்டுள்ளார்.
அண்மையில் இலங்கை நிர்வாக சேவை அதிசிறப்பு தரத்தை மதுமதி பூர்த்தி செய்த நிலையில் நீதி அமைச்சகத்தின் மேலதிக செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இவர் உடுவில் பிரதேச செயலாளர், வடமாகாண கூட்டுறவு ஆணையாளர், உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் என பல பதவிகளை வகித்த நிலையில் இறுதியாக வடமாகாண தபால் மா அதிபராக கடமை வகித்தார். இந்த நிலையில் தற்போது நீதி அமைச்சில் கடமைகளை பொறுப்பேற்க உள்ளார். இதேவேளை யாழ்ப்பாண மாவட்டத்தின் மேலதிக மாவட்ட செயலர் உட்பட சில பிரதேச செயலகங்களின் செயலாளர்கள் பதவி உயர்வுடன் இடமாற்றம் பெறவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
உலக வங்கியால் வடக்கு மாகாணத்தில் முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ள அபிவிருத்தி பணிகள் தொடர் நடவடிக்கைகளுக்காக இணைப்பு குழு ஒன்று இன்றைய தினம் கலந்துரையாடலில் முன்மொழியப்பட்டுள்ளது.
Then uh, visit to uh, Northern Province.
From high poverty, you see the darker it is, the worse it is. Uh, color means uh, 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 less. Uh, and you know, for an institution which has a mandate, uh, highly educated, um, you know, um, the project that we are about to, uh, you know, finalize with the government, and we hope that some of it also will, uh, you know, cover.
And working backward, what are the different sectors that we want to work on? What is the role of the medium and small enterprises? How do we go about transport and connectivity? How do we go about um, when these north and eastern provinces, at the moment, they're contributing maybe fifteen percent to the G D P. In ten years, they will be contributing thirty, forty percent to the G D P. Will we still have the same airport, the same harbor, the same railway connectivity? What is the vision for the industrial zone? So what is the role of the private investments and foreign direct investments? So these are the questions that
Talaimannar கடற்பரப்பில் கைதான ராமேஸ்வரம் மீனவர்களை எதிர்வரும் மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் நீதிமன்றம் நேற்றைய தினம் மாலை உத்தரவிட்டது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் சட்டத்துறை ஆரம்பிக்கப்பட்டு இருபது ஆண்டுகள் பூர்த்தியாகுவதையொட்டி பல்கலைக்கழக சட்டத்துறையின் ஏற்பாட்டில் நேற்றைய தினம் விசேட நிகழ்வு ஒன்று இடம்பெற்றது.
Of Department of Law, Faculty. Just the founding of an academic institution, but the birth of a powerful vision, one welcome to light the, the District Secretary of Jaffna, Mister N. Pratheepan. We hereby invite the head of the Department of Law, University of Jaffna, Mister N.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஆசியாவின் இஸ்ரேலாக இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணம் மாற்றமடையும் எச்சரிக்கும் தேரர். செம்மணி தொடர்பில் நீதியான விசாரணை உறுதி. கார்பன் பரிசோதனைக்கான ஆய்வுக்கூடத்தை கோரியுள்ளோம், அமைச்சர் பிமல் தெரிவிப்பு. கைதை தடுப்பதற்கு மகாநாயக்க தேரர்களின் உதவியை நாடும் ராஜபக்ச குடும்பம். தேசிய மக்கள் சக்திக்கு புலம்பெயர் விடுதலை புலிகளுடன் தொடர்பு, பிரதான எதிர்க்கட்சி பகிரங்கம். செம்மணியில் பல குழந்தைகளின் எலும்பு கூடுகள், பை மற்றும் துணி துண்டும் மீட்பு. மண் மாதிரிகளை பகுப்பாய்வு செய்வதற்கு வந்த குழு. இன்று விசேட நாடாளுமன்ற அமர்வு விவாதிக்கப்படவுள்ள முக்கிய விடயங்கள். நீதியமைச்சின் மேலதிக செயலாளராக யாழைச் சேர்ந்த பெண் நியமனம். தலைமன்னார் கடற்பரப்பில் கைதான ராமேஸ்வரம் மீனவர்களை எதிர்வரும் மூன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு. சட்டத்துறை ஆரம்பிக்கப்பட்டு இருபது ஆண்டுகள் பூர்த்தி.
இத்துடன் tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.